அதிமுகவை ஒருங்கிணைக்க செங்கோட்டையன் எடுத்த முயற்சிகள் கைகூடுவதற்கு முன்பாகவே அவரை கெட் அவுட் என்றதால் அவர் வேறொரு இயக்கத்துக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் எங்களை சந்தித்தார். செங்கோட்டையன் என்னை சந்திக்கும் போது விஜய் கட்சியில் இணைவது பற்றி பேசவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிய பின்பு சில கட்சிகள் நாங்கள் கூட்டணிக்கு வரவேண்டும் என பேசினார்கள். அது பற்றி நாங்கள் முடிவுக்கு வந்த பிறகு அறிவிக்கிறேன். தவெக கூட்டணிக்கு வர சொல்லி செங்கோட்டையன் அழைக்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் அமித்ஷாவின் கூட்டணி முயற்சிகளை முறியடித்தவர் எடப்பாடி பழனிசாமி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரக்கூடாது என நாடாளுமன்ற தேர்தலில் செயல்பட்டார். எங்களை வெளியேற்றிய பிறகு திமுக ஆட்சிக்கு வரவேண்டும் என பி டீமாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார். அதிமுகவில் இன்னும் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருப்பவர்கள் இருந்தால் இந்த இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோல்வியை சந்தித்த பிறகுதான் விழித்துக் கொள்வார்கள். அமமுக கூட்டணி யாருடன் என்பது தை மாதத்தில் தெரிந்துவிடும். விஜய் திரைத்துறையில் முப்பது ஆண்டுகளாக இருப்பவர். அவருடைய கூட்டங்களுக்கு இளைஞர்கள் ஆர்வத்தோடு அதிக அளவில் வருகிறார்கள். அதனால்தான் திமுகவுக்கு எதிராக வலிமையான கூட்டணியை விஜய் அமைத்தால் போட்டி இருக்கும் என்று சொன்னேன். திமுகவை எதிர்க்கும் வலிமையோடு எடப்பாடி பழனிசாமி இல்லை. இரட்டை இலை பலவீனமாகிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை போல் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படுவார். விஜய் தலைமையில் நல்ல கூட்டணி அமைந்தால் அவர் திமுகவிற்கு வலுமான போட்டியாக இருப்பார் என்றுதான் சொல்கிறேன். அமமுகவை தவிர்த்துவிட்டு யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. நாங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணிதான் வரும் தேர்தலில் வெற்றி பெறும் என்றார்.
அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு ஜேஎனி கண்ட காலத்திலிருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருஷமாக நல்ல நண்பர். இப்பொழுது மாற்று இயக்கத்திற்கு சென்றாலும் எங்களோடு நட்புணர்வோடு பழகக்கூடியவர். அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார். அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர் தனது பயணத்தை, அரசியல் பயணத்தை வேறொரு இயக்கத்தில் தொடங்குகிறார்.
சார், இப்ப உங்களை தான் சந்திக்க வந்தாரு, அங்க சந்திச்சீங்க. அமமுகவுக்கு வந்திருக்கலாமே, ஏன் அவர் தவெகவுக்கு போனாரு அப்படிங்கறதான் இது. ஏன்னா நீங்க மூணு பேரும் ஒன்னா தானே அன்னைக்கு இருந்தீங்க. ஐக்கிய.
அதாவது என்னை அவர் சந்தித்ததெல்லாம் நட்பு ரீதியாக தான். இன்னும் சொல்லப்போனால் அவர் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு சேர்ந்ததுக்கு முன்னாடி வந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றுன்னு நினைக்கிறேன், அன்றைக்கு கூட என்னை சந்தித்தார். அப்பொழுது இதை பற்றி பேசவில்லை. அவர் திரு விஜய் அவர்களை சந்திப்பதை பற்றியோ இல்லை தாவேக்கால் சேருவதை பற்றியோ எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதை பற்றியோ என்னிடம் சொல்லவில்லை.